வயிறு நிறைய பேருக்கு வந்து பொறுமலாகவே இருக்கும், வயிற்று பொறுமல். இந்த வயிற்று பொறுமலுக்கும் எளிமையான வைத்தியம் இருக்கிறது. வயிற்று பொறுமலுக்கும் எளிமையான வைத்தியம். கடமடா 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சோம்பு, சீரகம் இது ரெண்டையும் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து கஷாயம் வச்சு காலையில் மாலையில் இரு வேளை இந்த சோம்பையும் சீரகத்தையும் கஷாயம் வச்சு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கஷாயம் வச்சு காலையிலையும் மாலையிலையும் 10 தினங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த வயிற்று பொறுமல் சரியாக போயிடும். வயிற்றில் வந்து காற்று அடைச்சி இந்த காற்று வந்து வெளியில் வராமல் கீழேயும் போகாமல் மேலேயும் போகாமல் அப்படியே கட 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 கடன்னு வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதை செஞ்சிங்கன்னா, இந்த கஷாயத்தை குடிச்சிங்கன்னா வயிற்று பொறுமல் வந்து உங்களுக்கு வந்து சரியாக போயிடும்.